சீமானுக்கு சொல்லுங்கோ, அந்த அம்மா உங்களை பற்றி கணக்கா கதைச்சவா சொன்னவா, உங்களை பேருந்து முறுக்கா பார்க்க வேணுமென்ற விருப்பமா நான் இனிமேலே இல்லாத. பதினஞ்சு வருஷம் என்ன இருபது வருஷம் சென்றாலும் அவர் வந்து தமிழ் ஈழம் எடுப்பார். இது நம்பிக்கையா சீமான் நம்பட்டும். தமிழ் ஈழம் மலர வேணுமென்று இந்தியாவுக்கு அவங்க துளியும் நினைக்கிறாங்க இல்ல, துளியும் செய்வாங்கன்னு நான் நினைக்கிறேன். அவங்க அவங்க தங்கட தங்கட இந்த கருணாநிதி பரப்பானால தானே எங்களை கவிட்டடிச்சானே ஐயா. அந்த சீமான் மறுபுறவி எடுத்து வருவாரோ ஈழம் வருமோன்ற எண்ணத்தோட தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சீமானுக்கு சொல்லுங்க.
சீமானை பத்தி என்ன நினைக்கிறீங்க நீங்க?
அவரை போல ஒரு எங்களுக்கு ஒரு எங்களை பற்றி கதைக்கவும் கொள்ளவும் அங்க இந்தியாவில் ஒருதன் செய்ய மாட்டான் தெரிஞ்சதோனே. அவரை மாதிரி அந்த பிள்ளைய மாதிரி நான் நீ ஒருத்தர் எங்களை இந்த ஈழத்தமிழரை பற்றி கதைக்க மாட்டாங்க தெரிஞ்சதோனே. இன்றைக்கும் கதைச்சு கொண்டுதான் இருக்கிறார் அவர். ஆஹ் இன்றைக்கும் சில நேரம் பேப்பரை பாப்பனடா சீமான் கதைச்சார், சீமான் பேசினார், கூட்டத்துல கதைச்சார் என்று சொல்லி கேள்விப்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன் நான்.
இல்ல, ஏன் உங்களுக்கு அவரை அவள் மேல இவ்வளவு பாசம் உங்களுக்கு?
சீமானிலே எனக்கு ஒரு பிள்ளை இந்த பாசத்தோட தான் நான் அவரோட கதை புழங்கினேன். நான் ஒரு நாள் இல்ல, எத்தனை நாள் அவர்கிட்ட போயிருப்பேன்.
ம். ம்.
இங்க இருந்து நான் திருச்சி, அவர் எங்க இருந்தவர் சொல்லுவாப்ப, மெட்ராஸ்ல இல்ல இருந்த.
ம். ம். ம்.
அப்ப திருச்சியில இருந்து மெட்ராஸ் ஒரு நாள் இல்ல, நான் நாலு மூணு நாள் அவர்கிட்ட போயிருப்பேன்.
ம்.
அவர் தெரிஞ்சிருக்கும் இந்த காது மிஷின் புலப்பட்டு போச்சுண்டு உடனே என்ன காதுக்கு மிஷின் உடனே ஐயனே பிள்ளைகள் எல்லாம் இருக்கினமனே தருவினமனே என்றா உடனே காசு தந்து மிஷின் எடு என்று சொல்லி அப்படியான ஒரு தேப்பாசத்தோட தான் என்னோட நடந்த அந்த பிள்ளை.
ம். ம்.
அவவும் அவ அவற்றை வைவும் அங்கிருந்து சமைச்சு குமைச்சு எல்லாம் பார்த்தவதானே.
ம்.
அப்ப எல்லாம் அவரையும் என்னையும் இருத்தி சாப்பாடு தந்து சாப்பிட்டு தந்து என்னத்தை சொல்லுறது ஐயா, எல்லாம் முடிஞ்ச விட்ட கதை எங்களுக்கு இனி கிடைக்காது.
ம்.
அந்த சீமான் மறுபுறவி எடுத்து வருவாரோ ஈழம் வருமோன்ற எண்ணத்தோட தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சீமானுக்கு சொல்லுங்க.
ம்.
என்றைக்கோ ஒருக்கா அந்த பிரபாகரன் மறுபுறவி எடுப்பார், பத்து வருஷம் சென்றாலும் ஈழம் கிடைக்கும் அந்த அந்த அம்மா சொல்லுவா உங்களுக்கு சொல்லி சொல்லு.
ம். இல்ல, அவரு த- சீமானை ஏன் அந்த அளவுக்கு நம்புறீங்க?
நான் நூற்றுக்கு எண்பது வீதம் தொண்ணூறு வீதம் நூற்றுக்கு நூறு வீதம் அவரை நம்புறேன் நான்.
ம்.
அப்படியான ஒரு
இல்ல
எல்லாரும் எவ்வளவோ கட்டுக்கதையெல்லாம் கதைக்கிறாங்கள், பேசுறாங்கள், அவன் அப்படி இப்படி அது இதண்டு. ஆனா நான் ஒன்றையுமே நம்புறது இல்லையான. ஈழத்தமிழர் கோயிலன் நல்ல மாதிரியான ஒரு என்னண்டு ஆளுமை செய்யற ஒரு ஆளவ விளங்கிட்டுதோண. நீங்கள் சொல்லுங்கோ. அவ அப்படி ஒருதன் அந்த அண்ணாவோட இருபத்தெட்டு வருஷம் இருந்தாரனே இந்த மகன் அவர் அண்ணாவோட வந்து கடைசி பவனியாவுக்களால தானே புள்ள வெளியால வந்தார். எந்த உணர்வோ ஒவ்வொரு ஒவ்வொரு நிமிஷமும் அவர் இந்த செயலும் அவையற்ற பிள்ளைகளை வளர்த்ததும் சாப்பிட ஓடி வருவினம் சாப்பாடு கொடுப்பேன்.
தலைவர் இருந்த தலைவர்.
ஆர் அண்ணா அண்ணா அந்த பிள்ளைகளோ அண்ணா அந்த பிள்ளைகள் என்று நான் சொல்றோம். இந்த எந்த பிள்ளைகளில் எத்தனை பொம்பளை பிள்ளைகள் ஓடி வருங்கள்னு இரவு பத்து மணி பதினோரு மணிக்கு மாட்டா கிருஷ்ணா வருங்கள். இவள் தமிழினி அம்மா பசிக்குதானே என்னென்ன கிடக்கு என்னென்ன நான் இடியப்பம் இண்டா சோறு கிடக்கோ குழையணி எனக்கு குழைச்சுத்தான் உடனே முட்டை பொரிப்பேன் குடிப்பேன் சாப்பிட கொடுப்பேன். எத்தனை பிள்ளைகளை இந்த அவருடா என்ன அவர்கிட்ட பேர் வராதாமடா கடைசியில பொம்மர்பட்டு செத்தார் என்ன தமிழ் செல்வன். எந்த ஐயா இந்த வீட்டை வந்து இந்த புள்ளை என்னட்ட அங்க நான் இருந்த வீட்டேடா இந்த அன்பரசன் இன்றைக்கும் இருக்கிறான் சாகையில்லை. கூட்டி கொண்டு வந்தவன் வந்து நின்று சாப்பிட்டுட்டு அம்மா எனக்குன்னு நீ ஒரு நாளைக்கு கூழ் காய்ச்சி தருவியோ, இது ஒடியல் மீன் கூழ்.
ஸ்கூல். ம், ம், ம்.
நான் சொன்னேன் கட்டாயம் நான் செல்வன் செய்து தருவேன் பொறு. நான் இப்போ அதுக்கிடையிலே எல்லாம் குழப்பங்கள் அதுகள் இதுகள் வந்து இந்த பிள்ளைக்கு கூழ் குடி கொடுக்காமல் அது போய் சேர்ந்து விடுதேன்னு பத்து நாளா கதறி கதறி அழுத நான். நான் ஐயனே உணர்வோ உணர்வே செத்து போய் இருக்கிறானா ஒரு துளி நம்பிக்கையோட வாழ்வேன் விளங்குதோன. அவர் ஒரு காலம் வருவாருன்ற நம்பிக்கை இருந்தது. ஆனால் இப்ப ஒரு நம்பிக்கை என்னண்டா அவர் மறுபுறவிதான் எடுத்து வருவார் என்ற நம்பிக்கையில தான் இருக்கிறேன்.
மறுபிறவி தான் வருவார் இன்னைக்கு அவரு.
ஆஹ் மறுபுறவியை திரும்ப அந்த நாராயணன் அவரை பிறப்பிப்பார், தமிழீழம் கிடைக்கும். நான் செத்து போடுவேன், பத்து வருஷம் இல்ல பதினஞ்சு வருஷம் என்ன இருபது வருஷம் சென்றாலும் அவர் வந்து தமிழீழம் எடுப்பார். இது நம்பிக்கையா சீமான் நம்பட்டும். வேண்டாம், அந்த கலாச்சாரத்தையே கதைக்க வேண்டாம். எல்லாம் எல்லாம் சீரழிஞ்சு சிதறி போய் எல்லாம் எல்லா மக்களும் எல்லா பிள்ளைகளும் வருங்கால பிள்ளைகளே கெட்டு அலைஞ்சு போடுவாங்க. அவர் இருந்தா ஒருதன் நடப்பானோ இருப்பானோ, ஒருதன் குடி, ஒருதன் ஒரு வீட்டில போடுவானோ, ஒருதன் நல்லதான் ஒரு பிள்ளைகள் அந்த இது தலைவர் கேட்க வந்த பிள்ளைகளோண்ட நினைவே இல்லாம அழிஞ்சு போச்சு ஐயா, எல்லாம் சீரழிஞ்சு.
ம். இல்ல, அப்ப இருந்த கலாச்சாரத்துக்கும் இப்ப இருந்த கலாச்சாரத்துக்கும் எவ்வளவு இது இருக்கு?
ஐயோ இவ்வளவு வித்தியாசம் ஒன்றுமே இல்லை.
ம்.
அப்ப இருந்த அவற்றை நட அவர் நடத்தின நடத்தைக்கு இப்போ ஒரு புழு மட்டும் அந்த எண்ணமும் இல்லை, அந்த நினைவும் இல்லை.
ம். ம்.
அப்படி ஒரு தலைவன் இருந்தான், இப்படி ஒரு நாடு நல்ல நிலைமையில எங்களை வச்சிருந்தான், அந்த நினைவு இப்போ ஒரு புழுவுக்கும் கிடையாது.
ம்.
இந்த கருணாநிதி பரப்பானால தானே எங்களை கவிட்டடிச்சானே ஐயா. அந்த இன்றைக்கு அவன் மகன் ஏதோ செய்கிறான் அவது அவதுகளுக்கு செய்ய வேணும்.
இறுதி நேரத்துல.
ஆனால் அவைகள் அவ்வளவு பங்கு பெற்று நம்ம இந்தியாக்காரன் செய்வான். தமிழீழம் வர வேணும், எங்களுக்கு ஒரு நல்லாட்சி வர வேணும், தமிழன் இந்த ஈழத்தமிழன் கிடந்து படுற துன்பங்கள் மாற வேணும் என்று இந்தியாக்காரன் நினைக்கிறான்ன்றதே எனக்கு மிச்சம்.
இல்ல, இன்னொன்னு சொல்றாங்க, தமிழீழ கோரிக்கை வந்து அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. இன்னமும் இருக்குன்னு நம்புறீங்களா தமிழீழம்ங்கிற எண்ணம் வந்து?
யாரு நான் முடிஞ்சு போச்சுன்னு சொல்றது
ம். இல்ல, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, ரெண்டாயிரத்தி ஒன்பது முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. அந்த அந்த உணர்வு இன்னும் உங்கள்கிட்ட எல்லார்கிட்டையும் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லைன்னு அந்த உணர்வு வந்து எங்களுக்கு இருக்குதானே, ஆனால் அது செயல்படுமோன்றதானே மிச்சமா கிடக்குது.
ம். ம். ம்.
அந்த அந்த நினைவும் அந்த கனவும் எந்த நேரமும் படுத்தாலும் நித்திரையில கனவு எங்களுக்கு அப்படி ஒரு தலைவன் வருவான் கனவண்டு காண்றனே ஒழிய, ஆனா அது செயல்முறையில வருமோன்றது தெரியாது. வருமோ ஐயா, வருமோ?
வரும்.
சீமான் சீமானுக்கு சொல்லுங்கோ, அந்த அம்மா உங்களை பற்றி கணக்கா கதைச்சவா சொன்னவா, உங்களை பேருந்து முறுக்கா பார்க்கணுமென்ற விருப்பமா நான் இனிமேலே இல்லாத நான் பயணம் செய்ய எவனுக்கு தெரியும்.
ம்.
ஆட்டோவில் வந்த போவே இது நான். அப்ப இந்தியாவுக்கு இத்தனை நேரம் அந்த சிற்பங்கள் எல்லாம் செய்தாங்கள, என்ன சாலை என்ன ஒரு இடத்தையெல்லாம் எங்கட தமிழீழத்துல செத்தவே இந்த சிற்பங்கள் இது ஆஹ் ஆஹ் முள்ளிவாய்க்கால் இதெல்லாம் அதெல்லாம் போய் பார்த்தேன் நான்.
ம். ம். ஆமா, முள்ளிவாய்க்கால் தஞ்சாவூர். ம்.
இந்த மகன் ஒரு ஆள் அதுக்கு ஒரு உவன் விநாயகம் கூட்டிக் கொண்டு எல்லாம் காட்டி ஈழம் தமிழ் ஈழம் மலர வேணும் என்று இந்தியாவுக்கு அவங்கள் துளியும் நினைக்கிறாங்க இல்ல, துளியும் செய்வாங்கன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
அவங்கள் அவங்கள் தங்கட தங்கட இதுகளுக்கு தன்றாங்கள். ஆனா அந்த தமிழீழ மக்கள் பட்ட துன்பங்கள் துயரங்கள் எல்லாத்தையும் அதுகளுக்கு அப்படி இனி நடக்கக்கூடாது, நாங்கள் அவங்களுக்கு ஒரு தனி நாடு எடுத்து கொடுக்கணும்ன்ற சிந்தனை இந்தியனுக்கு இல்லை இல்லை. நான் அடிச்சு சொல்லுவேன்.
சரிங்க, ரொம்ப நன்றி.